அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 21.04.2024 ஞாயிற்றுக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முழுமையாக ஒரு விஷயத்தை அறியாமல் முழு முயற்சியோடு இறங்கினால் வெற்றி கிட்டுவது சந்தேகம். நஷ்டப்பட்டால் அதிகமாக வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் வந்திருப்பதால் எந்த ஒரு செயலையும் சீர்தூக்கி பார்த்து செய்யுங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தொட்டால் போதும் வெற்றி வந்துவிடும். நீங்கள் பார்த்தால் போதும் சம்மதம் கிடைத்துவிடும் என்றெல்லாம் சொல்லுகின்ற அளவுக்கு இந்த நாள் நன்றாக இருக்கிறது. இன்று நீங்கள் எதை தொட்டாலும் அதில் வெற்றி. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான அளவுக்கு மதிப்பு மரியாதை தரப்படவில்லையே என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு மேலோங்கி நிற்கின்ற அளவுக்கு இந்த நாள் அமைந்து உள்ளது. கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் போற்றப்படுவீர்கள். செய்யப்பட வேண்டிய நல்ல காரியத்தை செய்தாய் என்று பெரியவர்களால் போற்றப்படுவீர்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் மிகவும் விரும்பிய ஒன்றை இன்று பெறுவீர்கள். இன்னும் சொல்லப்போனால் உங்களது நெடுநாள் ஆசை இன்று நிறைவேறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனக்குத்தானே சமாதானம் செய்து கொள்ள வேண்டிய நாளாக இருக்கிறது. ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள். எந்த அளவுக்கு பணி செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு பணியும் செய்தீர்கள். உங்கள் பக்கம் எந்த குறையும் இல்லை. ஆனால் வர வேண்டியது வரவில்லை. என்ன செய்வது, நமக்கு அவ்வளவுதான் என்று உங்களை நீங்களே தேற்றிக்கொள்ளத்தான் வேண்டும் இன்று.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்றாக யோசித்து பார்த்து, நடக்கின்ற விஷயங்களையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து, இப்படி செய்தால்தான், இந்த வகையில் முயன்றால்தான் நல்லது என்று நினைத்து முயன்று அதில் வெற்றியும் பெறும் நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வழி வெற்றி தரும் வழி என்று நீங்கள் நினைத்து கொண்டு, தவறாக நினைத்து கொண்டு ஒரு முயற்சியை மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் கருத்தை தீர்மானமாக சொல்லும் நாள் இந்த நாள். இவர் இதற்கு சம்மதிப்பாரா மாட்டாரா, ஆதரவு கொடுப்பாரா எதிர்ப்பாரா, இவர் என்ன சொல்லுவார் என்றெல்லாம் பலர் நினைத்து கொண்டிருக்கையில் உங்கள் கருத்தை தீர்மானமாக உறுதியாக நீங்கள் சொல்லும் நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் வார்த்தை தேவையில்லா சில சச்சரவுகளை தோற்றுவிக்கலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையாக பேசி தனது காரியத்தை நல்லபடியாக நீங்கள் சாதித்து கொள்ளும் நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி நடந்தால் மற்றவர்களுக்கு பிடிக்குமோ அப்படி நீங்கள் நடக்கவில்லை இன்று. எப்படி நடந்தால் உங்களுக்கு பிடிக்கிறதோ அப்படி நீங்கள் நடக்கின்றீர்கள். எனவே வரவேண்டிய நன்மை வராமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவு இன்று உண்டு. தேவையற்ற வீண் செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுகின்றது ஒரு சிறு செலவு. ஆனால் என்ன, இந்த செலவால் ஒரு பெரும் வரவு வருகிறதே, எனவே இந்த செலவு நல்ல செலவுதான்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். எந்த அளவு கிடைத்தால் நமக்கு நல்லது என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அந்த அளவு நிச்சயம் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் வரவில்லை. வருவது போல் தெரிந்த நன்மை கூட வரவில்லை. இந்த நாள் உங்களை சற்றே ஏமாற்றும் நாளாக காட்டுகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யப்பட வேண்டிய ஒரு வேலையை நல்ல முறையில் ஒருவர் செய்தால் அது பாராட்டு பெறும். இன்று நீங்கள் பாராட்டு பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது செய்கிறோம் என்ற நினைப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் நீங்கள் செய்யும் செயல் நன்மையை செய்யுமா என்பது இன்று சந்தேகமே. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான நாள். சிலர் பதவியை, நன்மையை, பொருள் வரவை தேடி அலைவார்கள். உங்களுக்கு இன்று வாசல் கதவை தட்டுகிறது. திறந்தால் பெற்றுக்கொள்ளலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு காத்திருந்த நற்செய்தி கிடைக்கவில்லை. சற்றே பயமுறுத்தும் செய்தி வருகிறது. நல்லதை எதிர்பார்த்த உங்களுக்கு ஒரு கஷ்டமான செய்தி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் விழிப்புடன் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நீங்கள் வழுக்கி விழலாம். ஏனென்றால் இன்று நீங்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய பாதை வழுக்குப்பாறையாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கை கொடுக்க, தூக்கிவிட பலர் இருக்கிறார்கள் உங்கள் பின்னால். உங்கள் முயற்சியின்றியே இன்று நீங்கள் முன்னேறுவீர்கள். இன்றைய உங்களது முன்னேற்றம் மற்றவர்களால் நடக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் நடக்க வேண்டும். ஏனென்றால் வீண் தொல்லைகளை, வீண் பிரச்சனைகளை இன்று நீங்கள் விலை கொடுத்து வாங்குவதாக காட்டுகிறது. சற்று பவ்யமாக நடந்து கொள்ள வேண்டும் இன்று. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்புணர்வுடன் இருக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இன்றைய தினம் நீங்கள் பார்க்கும் ஒரு புதிய நபர் கூட உங்களுக்கு நண்பனாவான். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.